வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. குலசேகரப்பட்டினம் செல்வம் மஹாலில் பத்தாம் ஆண்டு விஸ்வகர்மா ஆராதனை விழாவானது விஸ்வபிரம்மா திருப்பணிக்குழு மற்றும் தமிழ்நாடு விஸ்வகர்மா காயத்ரி சேவார்த்திகள் சங்கம் இணைந்து பத்தாம் ஆண்டாக இந்த விழாவானது குலசேகரப்பட்டினம் செல்வம் மஹாலில் வெகு விமர்சையாக பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விஸ்வகுல நலத்தொண்டர் உடன்குடி என் வானமாமலை பெருமாள் ஆச்சாரி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவருக்கு உறுதுணையாக சமூக ஆர்வலர்கள் எம் முத்துராஜா ஆச்சாரி மற்றும் எஸ் சிவகுமார் ஆச்சாரி அவர்கள் ஒத்துழைப்பு அளித்தார்கள். இந்த விழாவானது நமது விஸ்வகர்மா ஐவர்ண அனுமன் கொடியேற்றி அடிப்படை கருவியான சுத்தியலுக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டு நடைபெற்றது. இந்த விழாவானது விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விஸ்வ தமிழ் கழகம் தலைவர் சேலம் சுடலைமுத்து ஆச்சாரி தலைமை வகித்தார் மற்றும் பல ஊர்களிலிருந்தும் உள்ளூரிலிருந்தும் பல சான்றோர்கள் ஆர்வமுடன் திரளாக வந்து கலந்து கொண்டனர். நம் சமுதாயம் சார்ந்த விஸ்வகர்மா புரோகிதர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது மற்றும் சான்றோர்களுக்கு கும்ப மரியாதையும் வழங்கப்பட்டது. தட்டி அலங்காரத்தில் செய்யப்பட்ட விஸ்வகர்மா காயத்ரி மற்றும் மயன் விஸ்வகர்மா உருவங்களுக்கு காயல்பட்டினம் பேச்சிமுத்து ஆச்சாரியார் உட்பட புரோகிதர்கள் அனைவரும் விஸ்வசித்தி யாகம் நடத்தினார்கள். இந்த விழாவிற்கு ஏரல் விஸ்வகர்மா பேரவையின் சார்பில் விழாவை பாராட்டி வாழ்த்து மடலும் வழங்கப்பட்டது. இந்த விழா விழாவின் சிறப்பு முயற்சியாக பரிசு சீட்டு குலுக்கல் முறையில் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இதில் பல எளிய மக்களும் பயன்பெற்றனர். சான்றோர்களுக்கு மற்றும் நன்கொடையாளர்களுக்கு விஸ்வகர்மா காயத்ரி உருவப்படம் கொண்ட பயனாடை அணிவித்து பிரசாத பையும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் மதியம் உணவிற்காக வெகு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. கொற்கை விநாயகம் ஆச்சாரி, ஏரல் தென்கரை மகாராஜன் மற்றும் கவிஞர் ஏரல் ராஜன், மாணவர்கள் சிவா விஸ்வா ஆகியோர் ஏரல் விஸ்வகர்மா பேரவையின் சார்பில் கலந்து கொண்டனர். இந்த விழாவின் நிகழ்ச்சிகளை சமூக சிந்தனையாளர்கள் முத்துராஜா ஆச்சாரி மற்றும் சிவகுமார் ஆச்சாரி ஆகியோர் ஒத்துழைப்போடு விஸ்வகுல நலத்தொண்டர் எனும் விருது பெற்ற உடன்குடி வானமாமலை பெருமாள் ஆச்சாரி அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். பின்னர் நான்கு மாலை நான்கு மணி அளவில் இந்த விழாவானது நிகழ்ச்சி நிறைவடைந்தது. விழா இந்த விழாவினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஸ்ரீ விஸ்வகர்மா திருப்பணிக்குழு மற்றும் தமிழ்நாடு விஸ்வகர்மா காயத்ரி சேவா சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் ஆகியோருக்கு விழாவின் இறுதியில் நன்றி உரை தெரிவிக்கப்பட்டு விழாவானது சிறப்பான முறையில் நிறைவு பெற்றது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் முறையில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்கள்.
எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான்.
நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம்.
அனைவர் மனதிலும் நிறைகின்றான். அவன்தான் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, விஸ்வகர்மா.
நமது Viswakarma Inam சார்ந்த தகவலை தொடர்ந்து காண Viswakarma Inam YouTube channel like மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான்.
நன்றி உறவுகளை, அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம்.
அனைவர் மனதிலும் நிறைகின்றான். அவன்தான் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, விஸ்வகர்மா. தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான். நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். தங்கு தடையின்றி எடுத்த செயலெல்லாம் நிறைவாய் முடிக்கின்றான். நிலவின் ஒளியாய் ஒளிர்கின்றான். உலகில் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா, விஸ்வகர்மா. எங்கும் நிறைந்த பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான். அனைவர் மனதிலும் நிறைகின்றான். ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தான். செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். ஐந்தொழில் அற்புதத்தால் அகிலத்தை ஆட்சி செய்தான். செந்தமிழ் கலை வளர அச்சுக்கள் அவன் கொடுத்தான். சுற்றிடும் பூமி கண்டு சக்கரம் செய்து தந்தான். சூழ்ந்திடும் இருள் கண்டு அக்கினி வழி கொடுத்தான். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எத்தொழில் என்றாலும் சபதம் எடுப்பவன், எவர் வந்து கேட்டாலும் வாழ்வை கொடுப்பவன். எங்கும் நிறைந்து பொங்கும் கடல் போல் அலையாய் எழுகின்றான். அனைவர் மனதிலும் நிறைகின்றான்.